வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி நம்ம எஸ்டேட் தோட்டத்தில் கவட்டை வெட்டுறாங்க. எதுக்குன்னா வாழை மரம் நிறைய இருக்குதுல்ல, அதுக்கு வைக்கிறதுக்கு தான். வாழை மரம் எப்போவுமே அதிகமாக காற்றடிச்சிதுன்னா அப்படியே சாஞ்சிரும். தார் தள்ளாமல் இருக்கிற வாழை மரம் ஓரளவுக்கு தாங்கி நிற்கும். வாழைத்தாரோடு இருந்துச்சுன்னா அது வெயிட்டு தாங்காமல் காற்றடிக்கும் போது அப்படியே சாஞ்சிடும். இந்த மாதிரி சில மரங்கள்லாம் கவட்டை வைக்காமல் தார் போட்டு கீழே விழுந்து நாசமாக போயிருக்குது. அதுலேருந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், நோட் பண்ணிடுவோம் எத்தனை மரத்தில் வாழைத்தார் இருக்குதுன்னு பார்த்துட்டு கவட்டையை வைக்கிறதுக்கு ரெடி பண்ண சொல்லிடுவோம். இப்போ கிறிஸ்மஸ் புது வருஷம்லாம் வர்றதுனால வாழைப்பழம்லாம் நிறைய பேருக்கு தேவைப்படும். அதனால் இங்கே வந்து எஸ்டேட்டில் வாங்கிட்டு போவாங்க வாழைத்தாரெலாம். அதனால் எல்லாத்தையும் ஒழுங்காக வச்சோன்னா நம்ம அவங்களுக்கு நல்லபடியாக நல்ல தாராக கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நீட்டு மூங்கில் கம்பு போய் எடுத்துகிட்டு வராரு. அதில் வந்து அந்த கவட்டையை சொருகி வாழை மரத்துக்கு முட்டு கொடுத்து அப்படியே நிறுத்துவாங்க. இந்த மூங்கில் மரம்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அதில் ஒரு டேஞ்சர் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? மூங்கில் மரத்துக்குள்ளே பாம்பு போய் முட்டை போட்டு வைக்குது. ஒரு வாட்டி நிறைய மூங்கில் வாங்கிட்டு வந்தாங்க ஒரு இடத்துலேருந்து வண்டியில் போட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூங்கிலாக வெட்டும் போது ஒரு மூங்கிலுக்குள்ளே அவ்வளோ பாம்பு முட்டை இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா அது எப்படி தான் அதுக்குள்ளே போய் முட்டை போட்டிருக்கோமோ தெரியாது. அதனால் மூங்கில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த முட்டையெல்லாம் அப்படியே கெரோசின் ஊற்றி எரிச்சிட்டோம் அந்த இடத்துலையே. அதனால தான் எப்போவுமே இந்த மூங்கில்லாம் வாங்கிட்டு வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
காஞ்சது லைட்டாக.
இப்போது ஒரு கம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ நீட்டமாக வச்சு அதில் கவட்டை வச்சாச்சு. இப்போது வாழை மரத்துக்கு போய் அதை அப்படியே முட்டு கொடுத்து ஸ்ட்ராங்காக நிறுத்திடுவாங்க. அந்த கனெக்ட் பண்ணதை கம்பி வச்சு நல்லா கட்டி விட்டுருவார். அப்போ தான் அது விலகி வராது. அடுத்த வாட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம் இதை. நல்லா ஸ்ட்ராங்கான மூங்கில் தானே அது, அதனால். இப்போது கவட்டை கம்பு ரெடி. இதை கொண்டு போய் நம்ம வாழை மரத்துக்கு ஸ்ட்ராங்காக நிற்க வச்சிடலாம். கோழி குடாப்புக்கு மேலே கொஞ்சம் வாழை மரம் இருக்குது. கரெக்டாக ஆட்டுப்பட்டிக்கு இந்த பக்கம் ஆட்டு வரத்தில் சூப்பராக வளர்ந்து நல்லா பெரிய பெரிய வாழைத்தார் இருக்கும் அதில். அதுதான் வெயிட்டு தாங்காமல் காற்றடிக்கும் போது சாஞ்சிரும். இப்போ நல்லா வச்சு அழுத்திட்டார் ஸ்ட்ராங்காக, இனிமேல் சாயாது, பாதுகாப்பாக இருக்கும். ஒரு ரெண்டு இடத்துக்கு அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. இந்த வாழை மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அதனால தான் காற்றடிச்சா ஈஸியாக சாஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி வச்சோன்னா அதுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும் ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு. ஏன்னா பெரிய பெரிய வாழைத்தாராக இருக்கும் இது. அந்த பச்சை வாழைப்பழம் பெருசு, எம்பன்னு சொல்லுவாங்க இங்கே ஸ்ரீலங்காவில், ரொம்ப ஃபேமஸான பழம். அவ்வளோதான் மக்களே, வேலை முடிஞ்சிருச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.